Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு இயற்கணிதம் பயிற்சி 3.12ல் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். 12 மீட்டர் 16 மீட்டர் அளவுகள் கொண்ட ஒரு செவ்வக வடிவ பூங்காவை சுற்றி, அந்த ஒரு செவ்வகம் வடிவ பூங்கா எப்படி இருக்கும்? 12 மீட்டர் 16 மீட்டர். அப்போ நம்ம எது பெருசோ அதை லென்த்துன்னு எடுத்துக்கிறோம், சின்ன வேல்யூவை பிரெத்து அகலம்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு W metre அகலமுள்ள நடைபாதை அமைக்கப்படும் போது அதன் மொத்த பரப்பு 285 சதுர மீட்டர் அதிகரிக்கிறது. அப்போ அந்த நடைபாதையோட அகலத்தை காண்க. இப்போ வந்து இங்கேயும் W, சரிங்களா, இங்கேயும் W அதிகரிக்காங்க, நாலு பக்கமுமே அதிகரிக்கிறாங்களா? இப்போது இது அதிகரிக்கும் போது நமக்கு பரப்பளவு என்ன அதிகரிக்குதான்? 285 அதிகரிக்குதான். அப்படின்னா நமக்கு இந்த டபிள்யூவோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எவ்வளோ மீட்டர் அதிகரித்தா நமக்கு பரப்பளவு 285ன்னு கிடைக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போது செவ்வகத்தின் பரப்பளவு என்ன? செவ்வகத்தின் பரப்பு ஃபார்முலா நமக்கு தெரியும், எல் இன்ட்டு பிங்களா? இப்போது நமக்கு என்ன தெரியும்? எல் அப்போ என்ன? எல் வந்து 16, இதுவரையிலும் 16 மீட்டர். அப்போது இந்தாண்ட ஒரு டபிள்யூ இருக்குது, இந்தாண்ட ஒரு டபிள்யூ இருக்குது, மொத்தம் 16, 16 ப்ளஸ் டபிள்யூ ப்ளஸ் டபிள்யூ, ரெண்டு டபிள்யூ இருக்குங்களா? அப்போ 16 ப்ளஸ் 2 டபிள்யூ. அடுத்தது பி வந்து எவ்வளோ? இங்கே 12ங்களா? 12. இங்கே டபிள்யூ அதிகரிக்குது, இங்கே டபிள்யூ அதிகரிக்குது. அப்போ 2 டபிள்யூ வருங்களா? 12 ப்ளஸ் டபிள்யூ ப்ளஸ் டபிள்யூன்னு வருங்களா? அப்போ 12 ப்ளஸ் 2 டபிள்யூ. இப்போது நமக்கு என்ன தெரியும்? அந்த செவ்வகத்தோட பரப்பு என்னவா? எல்பிங்களா? L into B. அப்போ எல்லோட வேல்யூ 16 ப்ளஸ் 2 டபிள்யூ, 12 ப்ளஸ் 2 டபிள்யூ equal to என்னன்னு சொல்லியிருக்காங்க? 285ன்னு அதிகரிக்குதுன்னு சொல்லியிருக்காங்களா? 285. இப்போது உள்ள பெருக்கணும். பெருக்கணும் என்ன வரும்? 16 இன்ட்டு 12 என்ன வரும்? 192. நெக்ஸ்ட்டு 16ஐயும் 2ஐயும் பெருக்கணுமா? 32 டபிள்யூ. அடுத்தது 2 இன்ட்டு 12 24 W. 2 W into 2 W எவ்வளோ? 4 டபிள்யூ ஸ்கொயர் ஈக்குவல் டு 285. சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம ஆர்டர் வைஸாக எழுதிக்கலாங்களா? இப்போது இருபடி சமன்பாடு மாதிரி எழுதிக்கலாம். 4 டபிள்யூ ஸ்கொயர், அடுத்தது டபிள்யூ வேல்யூ என்ன? 32 24 56 W. Next plus 192.
இப்போது சமக்குறிக்கு அந்தாண்ட இருக்கிற 285 இந்தாண்ட வந்தால் மைனஸ் 285ஆக மாறிடும். சரிங்களா? இப்போது 4w² plus 56w. Next என்ன வரும்? இது ரெண்டையும் மைனஸ் பண்ணனா என்ன வரும்? மைனஸ் 93 ஈக்குவல் டு 0. இப்போ நம்ம ஃபார்முலா பயன்படுத்தியும் இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணலாம், காரணிப்படுத்தியும் பண்ணலாம். நம்ம காரணிப்படுத்தி பண்ணலாம். இப்போது 4 93 ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்கும் நமக்கு? 4 இன்ட்டு மைனஸ் 93, இது ரெண்டையும் பெருக்கும்போது 372 கிடைக்கும். மைனஸ் 372ங்களா? இப்போது நமக்கு பெருக்கும்போது மைனஸ் 372ன்னு வரணும். கூட்டுனா நமக்கு என்ன வரணும்? ப்ளஸ் 56ன்னு வரணும். அப்போது என்ன வரும்? 62 இன்ட்டு 6ங்களா? இப்போது நமக்கு ப்ளஸ்ஸில் வருது, கூட்டும்போது ப்ளஸ் 56ன்னு வரணும். அப்போனா சின்ன நம்பர் முன்னாடி தான் நம்ம மைனஸ் குறி போடணும். சரிங்களா? இப்போ டபிள்யூவோட கெழு என்ன? 4. அந்த ஸ்கொயரை விட்டுட்டு 4W அப்படியே போடணும். இங்கேயும் 4W. சரிங்களா? இப்போது இதை சிம்பிளிஃபை பண்ணலாங்களா? 2 2 4, 3 2 6, ஓ 2 2, 31 டைம் இருக்கும். இப்போது 2 2 4, 3 2 6. அப்போது நமக்கு காரணிகள் என்ன? 2W plus 31, இன்னொரு காரணி 2W minus 3. இப்போது 2W plus 31 equal to 0ங்களா? அடுத்தது 2W minus 3 equal to 0. அப்போ 2W plus 31 இந்தாண்டு வந்தால் மைனஸ் 31. இப்போது டபிள்யூவோட வேல்யூ என்ன? மைனஸ் 31 டிவைடட் பை 2. இப்போது நமக்கு மைனஸில் வந்திருக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? செவ்வகம் வந்து டபிள்யூ அதிகரிக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து அது வந்து மைனஸில் அதிகரிக்காது இல்லைங்களா? இப்போ 1 மீட்டர் அதிகரிக்குது, 1.5 மீட்டர் அதிகரிக்குது அப்படி சொல்லலாம். நம்ம வந்து மைனஸில் வந்து சொல்ல முடியாது. அப்போனா இந்த மைனஸ் வேல்யூ வந்து என்னது? ஏற்புடையது அன்று, ஏற்புடையது அன்று. நெக்ஸ்ட்டு இப்போது இதை பார்க்கலாம். 2W minus 3 தான் வந்தால் plus 3. Next W equal to என்னது? 3. பெருக்கல்ல இருக்கிற 2 தானே வந்தால் வகுத்தல்ல மாறிடும். அப்போ W equal to ஓ 2 2, ரிமைனிங் 1 இருக்கும். புள்ளி வச்சு 0 சேர்த்துனோமா ஐ 2 10ங்களா? இப்போ டபிள்யூவோட வேல்யூ என்னது?
1.5 மீட்டர். இப்போது நமக்கு 1.5 மீட்டர் வந்து அதிகரித்தா, டபிள்யூ வந்து 1.5 மீட்டர் அதிகரிச்சிச்சுன்னா இந்தாண்டு 1.5, இந்தாண்டு 1.5. அப்போ மொத்தம் இங்கே என்ன 3 அதிகரிக்கும். அப்போ 16 + 3 19ன்னு வரும். 19ங்களா? நெக்ஸ்ட்டு இதில் 12ங்களா? இதுலேயும் 3 அதிகரிக்குங்களா அகலத்துலேயும்? அப்போ 12 3 15ங்களா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கணுமா நமக்கு என்ன கிடைக்கும்? 285 கிடைக்கணும். சரிங்களா? பெருக்கி பார்க்கலாங்களா? 19 பெருக்கல் 15 பெருக்கி பார்க்கலாங்களா? ஐயம்போ 45, மீதி 4, 5 5 4 9, 9 1 5 9 9 18க்கு 8 மீதி 1, 285. கரெக்டாக வருதுங்களா? நமக்கு கொஸ்டினில் கேட்டிருக்கிற 200. இப்போ டபிள்யூ அதிகரிக்கிறதுனால நமக்கு பரப்பளவு என்னவா அதிகரிக்குதான்? 285 அதிகரிக்குது. அந்த டபிள்யூ வந்து 1.5. அப்போ நம்ம கண்டுபிடிச்சது கரெக்டு. Thanks for வாட்சிங்.